සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாங்க எதிர்கருத்து சொற்கள் சம்பந்தமாக நாங்க பார்க்க போறோம். ஒரு சொல்ல கொண்டு வந்து அந்த சொல்லுடைய எதிர்கருத்து சொல் என்ன, அதற்குரிய உதாரணமாக ஒரு வாக்கியத்தை நாங்க பார்க்க போறோம்.
எதிர்வரும் பதினோராம் திகதி நமது சிங்கள பாட வகுப்புகள் ஆன்லைன் மூலம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. சிங்களம் பேச விரும்பும் அனைவரும் இந்த வகுப்பில் பங்கு பெற்றுக் கொள்ளலாம். மேலதிக தகவல்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு என்ற இலக்கத்தை வாட்ஸ்அப் மூலம் தொடருங்கள்.
ஓகே, நாங்க வீடியோக்குள்ள வந்துட்டோம். எதிர்கருத்து சொற்களுக்கு சிங்களத்துல நாங்க சொல்றது විරුද්ධ පද. විරුද්ධ පදன்னு சொன்னால் எதிர்கருத்து சொற்கள். විරුද්ධ පද எதிர்கருத்து சொற்கள். විරුද්ධ පද எதிர்கருத்து சொற்கள். විරුද්ධ පද அதைத்தான் நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, முதலாவது நாங்க பார்க்க போறது மெலிந்தன்னு சொல்றோம் தானே. மெலிஞ்ச மனுஷன், அதாவது ஒல்லியான ஆட்களை பார்த்து நாங்க வந்துட்டு இந்த ஆள் மெலிந்த மெலிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். இவரை விட அவர் கொஞ்சம் கொழுத்து இருக்காரு. இந்த மெலிந்தன்னு சொல்றதுக்கும் கொழுத்துன்றதுக்கும் சிங்களத்துல என்ன சொல்றோம்? மெலிந்தன்றதுக்கு எதிர்கருத்து என்ன? கொழுத்து. மெலிந்தன்றதுக்கு நாங்க பயன்படுத்துறது கெட்டு. கெட்டு மெலிந்த, கெட்டு மெலிந்த, கெட்டு மெலிந்த. கொழுத்தன்னு எப்படி சொல்றது? மகத்த, மகத்த கொழுத்து, மகத்த கொழு, மகத்த கொழு. இப்ப இந்த தடியான அந்த கொழுத்து இருக்கிற ஆட்களுக்கு நாங்க வந்துட்டு மகத்த அப்படின்னு நாங்க என்ன செஞ்சு கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். இந்த மகத்த என்ற சொல்லுக்கு ஒரு உதாரணம் ஒண்ணு பார்ப்போம். මෙයා මට වඩා මහතයි. මෙයා මට වඩා මහතයි. මෙයා இவர், මෙයා இவர், මෙයා இவர். මට වඩා என்னை விட, මට වඩා என்னை விட, මහතයි தடிப்பமாய் இருக்கிறார், கொழுத்து இருக்கிறார், என்னை விட இவர் கொழுத்து இருக்கிறார், என்னை விட தடிப்பமாய் இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்துல මෙයා මට වඩා මහතයි அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்திக் கொள்வோம். இப்ப கெட்டு அப்படின்றதுக்கு உதாரணம் பார்ப்போமாக இருந்தா, අර කෙට්ටු මනුස්සයා අඳුරනවද? අර කෙට්ටු මනුස්සයා අඳුරනවද? அந்த மெலிஞ்சால உங்களுக்கு தெரியுமா? අර කෙට්ටු මනුස්සයා, අර அந்த, අර அந்த, අර அந்த, කෙට්ටු මනුස්සයා மெலிந்த மனிதன், කෙට්ටු මනුස්සයා மெலிந்த மனிதன், අර කෙට්ටු මනුස්සයා அந்த மெலிந்த மனிதன். අඳුරනවද? நீங்க அறிவீங்களா? இந்த අඳුරනවද என்று சொன்னால் அறிவீங்களா? அதாவது ஒருத்தர் தெரியுமான்னு உங்களை எனக்கு தெரியுமான்னு கேட்கிறோம். அத மாதிரி இவர் உங்களுக்கு தெரியுமா, அவர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறோம். அந்த தெரியுமான்னு கேட்கறதுக்கு நாங்க வந்துட்டு சும்மா தெரியுமான்னு கேட்கறது தன்னவாது. ஆனா இவரை நீங்க உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, அறிஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிற சந்தர்ப்பத்துல நாங்க வந்துட்டு අඳුරනවද, අර කෙට්ටු මනුස්සයා අඳුරනවද, අර කෙට්ටු මනුස්සයා අඳුරනවද, அந்த மெலிஞ்ச ஆள உங்களுக்கு தெரியுமா, அந்த மெலிஞ்ச ஆளை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது අර කෙට්ටු මනුස්සයා ඔය අඳුරනවද அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததா நாங்க பார்க்க போறது வெளிச்சம். அதே மாதிரி இந்த வெளிச்சத்துக்கு நாங்க எதிர்கருத்தா என்ன எடுத்துக்கொள்ளலாம்? இருள்ன்றதை எடுத்துக்கொள்ளலாம். வெளிச்சம், இருள். இதை எப்படி பயன்படுத்தி வெளிச்சத்துக்கு நாங்க சிங்களத்துல சொல்றது එළිය. එළියன்னு சொன்னால் வெளிச்சம், එළිය வெளிச்சம், එළිය வெளிச்சம். சரி, එළියன்னு சொன்னா வெளியன்றதுக்கு தான் நாங்க சொல்றது. එළියன்னு சொன்னால் வெளியேன்னு சொல்றதுக்கு தான் நாங்க சொல்றது. அப்ப எப்படி வெளிச்சம் என்று வருது? அது வேற, இது வேற. அந்த எலிய வேற, இந்த எலிய வேற. வெளிச்சத்துக்கு நாங்க சொல்றது எலிய, எலிய, எலியன்னு சொன்னால் வெளிச்சம், எலிய வெளிச்சம், எலிய வெளிச்சம். இருளுக்கு நாங்க சொல்றது கழுவற. கழுவற என்று சொன்னால் இருட்டு இருக்கு தானே, அதாவது பகலாகி நல்லா இருட்டுப்படுது, நல்லா இருட்டாகினது பிறகு கழுவற அப்படின்னு நாங்க பயன்படுத்துவோம். இதை சில இடங்கள்ல கருவலன்னு பயன்படுத்துறாங்க, சில இடங்கள்ல கழுவறன்னு பயன்படுத்துறாங்க. நாங்க கழுவறன்னு படிச்சு கொள்வோம், சரிதானே? அதே மாதிரி இன்னும் ஒன்று இருக்குது, சாதாரணமான அந்த மழை இருட்டி போயிருக்குது, அந்த சந்தர்ப்பத்தில் நாங்க சொல்லுவோம் மந்தமா இருக்குது, கொஞ்சம் இருட்டுப்பட்டு போயிருக்குது. அந்த இருட்டுப்படுற சந்தர்ப்பம் அஞ்சு மணி தாண்டினா கொஞ்சம் இருட்டுப்பட்டு கொண்டு வரும். அந்த இருட்டுப்பட்டு கொண்டு வரதுக்கும் அந்த மழை பெஞ்சா கொஞ்சம் இருளா இருக்குது, அந்த மாதிரியான சந்தர்ப்பத்திலையும் வீட்டுல பகல் நேரத்துல எல்லா ரூமையும் மூடி வச்சு எல்லா கதவுகளையும் மூடி வச்சா உள்ள கொஞ்சம் லைட்டா இருள் ஒன்று இருக்கும், பொருட்கள் எல்லாம் விளங்கும், இருந்தாலும் கொஞ்சமா இருளா இருக்கும். அந்த இருளுக்கு நாங்க வந்து சொல்றது அந்துரு. அந்துருன்னு சொன்னால் சும்மா சாதாரணமான ஒரு இருளுக்கு நாங்க அந்துருன்னு சொல்றது. இப்ப உதாரணமா
මේ අඳුර හොඳයි මට ආලෝකයේ රැස් වැඩි හන්දා.
மே அந்துர ஹொந்தாய் என்று சொன்னால் இந்த இருள் சுகமானது. மே அந்துர ஹொந்தாய் இந்த இருள் சுகமானது. மட்ட ஆலோக்கையே ரெஸ் வெடிஹந்தா, என்னுடைய வெளிச்சத்துல வெளிச்சங்கள், அதாவது பவர் கூட இருக்கிறதுனால எனக்கு இந்த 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 இது போதும். எந்த வெளிச்சத்துல, என்னுடைய வெளிச்சத்துல அந்த பவர் கூடுதலா இருக்கு, லுமினஸ்ன்னு சொல்றோம், அதான் ரெஸ்ன்னு சொல்றது. அந்த லுமினஸ் கூட இருக்கிறதுனால, அந்த வெளிச்சம் அந்த பவர் கூட இருக்கிறதுனால எனக்கு இந்த இருள் நல்லம் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, ரைட்? அதை நீங்க யூடியூப்ல பாத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த අඳුර என்று சொல்லும் போது அதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கொண்டால் நாங்க දැන් හොඳටම අඳුරු වැටිලා, දැන් හොඳටම අඳුරු වැටිලාன்னு சொன்னா இப்ப நல்லா இருட்டுப்பட்டுட்டு, හොඳටම අඳුරු වැටිලා நல்லா அந்த இருள் சூழ்ந்துட்டுதுன்னு சொல்லும் போது අඳුරු වැටිලා நாங்க பயன்படுத்துவோம். அதே மாதிரி එළිය என்று பயன்படுத்தும் போது, එළිය என்று பயன்படுத்தும் போது පොඩ්ඩක් එළියට අරන් යන්න පේන්නේ, පොඩ්ඩක් එළියට අරන් යන්න පේන්නේ නෑ. පොඩ්ඩක් கொஞ்சம், එළියට வெளியால, එළියට வெளியால, අරන් යන්න எடுத்துக்கொண்டு போங்கோ. පොඩ්ඩක් එළියට අරන් යන්න கொஞ்சம் வெளியே எடுத்துக்கொண்டு போங்கோ. පේන්නේ නෑ தெரியுதில்ல, தெரியுதில்ல, පේන්නේ නෑ தெரியுதில்ல. පොඩ්ඩක් එළියට අරන් යන්න පේන්නේ නෑ, கொஞ்சம் வெளியே எடுத்துட்டு போங்க தெரியுதில்ல. පොඩ්ඩක් එළියට අරන් යන්න கொஞ்சம் வெளியே எடுத்துக்கொண்டு போங்கோ, පේන්නේ නෑ தெரியுதில்ல. හොඳටම කළුවර වැටිලා දැන්, හොඳටම කළුවර වැටිලා දැන්, හොඳටම නන්රාග, හොඳටම නන්රාග කළුවර වැටිලා දැන්, කළුවර இருள் இருட்டு, කළුවර இருட்டு, වැටිලා விழுந்துட்டுது දැන් හොඳටම කළුවර වැටිලා, හොඳටම කළුවර වැටිලා දැන්, හොඳටම நன்றாக කළුවර වැටිලා දැන් இருட்டுப்பட்டு, நல்லாவே இருட்டுப்பட்டுட்டு, நல்லாவே இருட்டுப்பட்டுட்டுது இப்ப அப்படின்னு சொல்லும்போது හොඳටම කළුවර වැටිලා දැන්. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இருளாகி கொண்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமா இருட்டி கொண்டு வருது. இப்ப வானம் இருட்டி கொண்டு வருது தானே, அந்த மாதிரியான சந்தர்ப்பம். அப்படி இல்லைன்னு சொன்னா பின்னேற டைம்ல கொஞ்சம் இருள் கொஞ்சம் கொஞ்சமா உழுந்து கொண்டு வரும். அந்த சந்தர்ப்பத்துல நாங்க பயன்படுத்துறது දැන් ටික ටික අඳුරු වැටෙනවා. දැන් ටික ටික අඳුරු වැටෙනවා. දැන් இப்ப, දැන් இப்ப டிக்க டிக்க கொஞ்சம் கொஞ்சம், டிக்க டிக்க கொஞ்சம் கொஞ்சம் අඳුරු වැටෙනවා, இருள் சூழ்கிறது. தென் டிக்க டிக்க අඳුරු වැටෙනවා, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இருள் சூழ்கிறது. தென் டிக்க டிக்க අඳුරු වැටෙනවා, இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இருள் சூழ்கிறது. சரி, அடுத்ததா நாங்க பார்க்க போறது சரி. அடுத்ததா நாங்க பார்க்க போறது சரி. சரின்றதை நாங்க அடுத்ததா பார்க்க போறோம். சரி என்று சொன்னால் அதுக்கு சிங்களத்துல சொல்றது ஹரி. சரி என்ற சிங்களத்துல சொல்றது ஹரி. அப்ப பிழைக்கு என்ன சொல்றது? வெரதி. வெரதி பிழை, வெரதி பிழை. சரி ஹரி வெரதி பிழை. சரி ஹரி, சரி ஹரி பிழை வெரதி, பிழை வெரதி, பிழை வெரதி. ஹரி வெரதி சரி பிழை. ඔයා මට හරි වැරදි කියලා දෙන්න. நீங்க எனக்கு சரி பிழை சொல்லித்தாங்க. நீங்க எனக்கு சரி பிழை சொல்லித்தாங்க. ඔයා මට හරි වැරදි කියලා දෙන්න. இப்ப ஹரின்றதுக்கு நாங்க ஒரு வாக்கியம் பார்ப்போம். ඔයා හරිදේ තෝරගන්න. ඔයා හරිදේ තෝරගන්න. ඔයා நீங்க, ඔයා நீங்க, ඔයා நீங்க. ஹரிதே சரியானதை, ஹரிதே சரியானதை. ஹரின்றது சரி, தே என்ற ஒரு விஷயத்தை குறிக்கும், ஏதாவது ஒன்றை குறிக்கும். ஹரிதே சரியானதை, ஹரிதே சரியானதை அல்லது சரியான விஷயத்தை அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். ஹரிதே தோரகண்ண தெரிந்து கொள்ளுங்கள். தோரகண்ண தெரிஞ்சு கொள்ளுங்க. செலக்ட் பண்றங்க, செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். அதுக்கு தான் நாங்க தோரகண்ணவான்னு சொல்றது. ஒயா ஹரிதே தோரகண், நீங்க சரியானதை தெரிவு செஞ்சு கொள்ளுங்க. ஒயா ஹரிதே தோரகண்ண, நீங்க சரியானதை தெரிவு செய்து கொள்ளுங்க. பிழைக்கு நாங்க சொல்றது வெரதி என்று சொல்றது. பிழையான வேலை செஞ்சு என்கிட்ட மாட்டிக்கொள்ளாதீங்க. வெரதி வெடக்கரலா மட்ட அஹு என்னப்பா. வெரதி வெடக்கரலா, வெரதி பிழை, வெரதி பிழை, வெரதி வெடக்கரலா பிழையான வேலை செய்து, வெரதி வெடக்கரலா பிழையான வேலை செய்து மட்ட அஹு என்னப்பா என்னட்ட மாட்டிக்கொள்ள வேண்டாம். மட்ட அஹு என்னப்பா என்னிடம் மாட்டிக்கொள்ள வேண்டாம். வெரதி வெடக்கரல மட்ட அஹு என்னப்பா பிழையான வேலை செஞ்சு என்னட்ட மாட்டிக்கொள்ளாதீங்க. அப்ப வெரதி என்றா என்ன, சரி என்றா என்னன்றது உங்களுக்கு இதுல விளங்கி இருக்கு. அடுத்ததா நாங்க பார்க்க போறது நெடிய. நெடிய என்று சொன்னால் என்ன? அதே மாதிரி நெடியைக்கு எதிர்கருத்து என்னது? குட்டையான, குள்ளமான சொல்றோம். குட்டையான, குள்ளமான. இதுக்கு நாங்க வந்துட்டு நெடிய, நீட்டமான, நீளமான, நெடியன்னு சொல்றோம். அதாவது நெடியன்னு சொல்றதுக்கு நாங்க வந்துட்டு சிங்களத்துல பயன்படுத்துறது உச. நெடியன்னு பயன்படுத்துறது உச. இப்ப இந்த நெடிய இருக்குதானே, இந்த நெடிய உசன்னு நாங்க பயன்படுத்துறது. இந்த உச வந்து சிங்களத்துல இன்னொரு அர்த்தம் தரும், தமிழ்ல இன்னொரு அர்த்தம் தரும். என்ன தெரியுமா? உயரமான, நீளமான, உயரமான. இதுக்கு நாங்க வந்துட்டு உசன்னு. நீளமானதா இப்படி நேரா இருக்கிற நீளமான அது வேற. இந்த உயரத்துல நீளமா இருக்குது, நீட்டமாக இருக்குது, நெடி நெடிய நெடியதாக இருக்குது அல்லது உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்றோம். அதுக்கு நாங்க சிங்களத்துல பயன்படுத்துறது உசன்னு பயன்படுத்துறது. அப்ப குள்ளமான, குட்டையான இதுக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு சொன்னால் மிட்டி என்று பயன்படுத்துவோம். மிட்டி என்று சொன்னால் குள்ளமான, குட்டையான. இந்த மிட்டிக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இது சம்பந்தமா உங்களுக்கு தெரியணுமாக இருந்தா கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த உச மிட்டி சம்பந்தமா ஒரு வீடியோ போடுங்கன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். இந்த உச மிட்டி என்றா என்னன்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னால ஒரு விஷயம் நான் சொல்லணும். பதினோராம் தேதி நமது சிங்கள பாட வகுப்புகள் ஆன்லைன்ல ஆரம்பிக்கப்பட இருக்கு. இந்த வகுப்புல நீங்களும் சேர்ந்து படிக்க விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கத்தை வாட்ஸ்அப்ல ஆட் பண்ணி கொண்டு நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு கிளாஸ்ல டீடைல்ஸ் அனுப்பி வைப்பேன். அப்போ உங்களுடைய கட்டணத்தை செலுத்தி நீங்களும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி டக்குன்னு சிங்களம் பேச. ரைட், இப்ப இந்த உச என்னன்ற ஒரு உதாரணம் ஒன்று பார்ப்போம்.
මේ තාප්පය උසට හදන්න. මේ තාප්පය උසට හදන්න. මේ இந்த மே இந்த தாப்பய தாப்பய என்றால் இந்த மதில் இருக்கு தானே, மதிலுக்கு நாங்க சொல்றோம் மே தாப்பய இந்த மதிலை, மே தாப்பய இந்த மதிலை, மே தாப்பய இந்த மதிலை உசட்ட ஹதன்ன உயரமாக கட்டுங்கள். ஹதன்னன்னு சொன்னா செய்யறது கட்டுறது அப்படின்னு நிறைய அர்த்தங்கள் தரும். இப்ப பந்தினவான்னு தானே சொல்றது, அப்ப என்ன ஹதனவான்னு நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா அது உயரமாக நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றது அது விளங்கிட்டு தானே. மே தாப்பய உசட்ட ஹதன்னன்னு சொன்னால் இந்த மதிலை உயரமாக கட்டுங்கள், இந்த மதிலை உயரமாக கட்டுங்கள். மே தாப்பய உசட்ட ஹதன்ன. உசன்னு சொன்னால் உயரம், நீளம்னு அர்த்தம். உசட்டன்னு சொன்னால் இந்த நீளமாக உயரமாக, அதாவது மேல் பக்கம் இந்த மாதிரி நீளமாக சொல்றது. இப்படி நீளமாக இல்ல, இப்படி நீளமாக. விளங்கிட்டு தானே? ரைட். அப்ப மிட்டி என்றா என்னன்ற ஒரு உதாரணம் பார்ப்போம். මේ මල්ලි මට වඩා ගොඩාක් මිටි. මේ මල්ලි මට වඩා ගොඩාක් මිටි. මේ මල්ලි இந்த தம்பி, மே இந்த, மே இந்த, மே மல்லி இந்த தம்பி, මට වඩා என்னை விட, මට වඩා என்னை விட, මට වඩා என்னை விட ගොඩක් මිටි ரொம்ப குட்டையாக இருக்கிறான். இந்த தம்பி என்னை விட ரொம்ப குட்டையாக இருக்கிறான். இந்த தம்பி என்ன என்னை விட ரொம்ப குள்ளமாக இருக்கிறான்னு சொல்லும்போது மே மல்லி මට වඩා ගොඩක් මිටි. இப்ப இதுல இருந்து எதிர்கருத்து சொற்கள் நீங்க படிச்சிருப்பீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. මේ අඳුර හොඳයි මට ආලෝකයේ රැස් වැඩි හන්දා, මේ තනිය හොඳයි මට ආදරයේ දුක් වැඩි හන්දා. Signing off.